எல்லாருமே அவங்களோட கடையில் இருக்கிற கொஞ்சம் சாமான் தான் ஆஃபர் போடுவாங்க. ஆனால் இந்த ரியல் மார்ட் ஷாப்ல இவங்க கடையை ஃபுல்லாகவே ஆஃபர் போட்டுக்கிறாங்க. நீங்கள் முன்னுக்கு பார்த்தாலும் ஆஃபர், பின்னால பார்த்தாலும் ஆஃபர், சைடுக்கு பார்த்தாலும் ஆஃபர், நீங்கள் கால் வைக்கிற இடம் எல்லாமே ஃபுல்லாக ஆஃபர். இந்த ரியல் மார்ட்ல வந்து உங்களுக்கு 200 ரூபாயில இருந்து 999 ரூபா வரைக்கும் லேடிஸ்க்கு ஆகிக்கட்டும், பாய்ஸ்க்கு ஆகிக்கட்டும், கிட்ஸ்க்கு ஆகிக்கட்டும் எல்லாருக்குமே தேவையான ப்ரைஸ்ல ஸ்லீப்பர் அண்ட் ஷூஸ் எடுத்துக்கொள்ள முடியும். என்னடா 200 ரூபாயில இருந்து 1000 ரூபா வரைக்கும் சாமான் கொடுக்குறாங்க, எல்லாமே லோ குவாலிட்டி சாமான் எனக்கு வேணாம், எல்லாமே ஹை குவாலிட்டி சாமான் தான் இவங்க இந்த ப்ரைஸ்ல இவங்க கொடுத்துட்டு வராங்க. ஆஃபர் என்றாலும் ஆஃபர் சும்மா வேற லெவல் ஆஃபர் தான் இந்த ரியல் மார்ட்ல போட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வெறும் 399 ரூபாய்க்கு இந்த போனியில் இருக்கிற எந்த ஸ்லீப்பர்ஸ் நீங்க எடுத்தாலும் வெறும் 399 ரூபாய்க்கு தான் ஒரு பிரைஸ் போட்டு தருவாங்க. பெருநாளைக்கு மின்னம் 4-5 நாள் தான் இருக்கிறதால ஆஃபர் முடியும் வந்து அவசரமா வந்து சாமான் எடுத்துட்டு போங்க. இவங்களோட லொகேஷன் சரியா குருநாகலையில Keppitigala ரோட்ல Panagamuwa ஸ்கூல் ஜங்ஷன்ல இருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இங்க school bag, hand bag, side bag, caps, belt, socks எல்லாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு ஷொக்கிங்கான விஷயம் என்னன்னு சொன்னா இவங்கள்ட்ட மொபைல் ஃபோன்ஸும் அவைலபிளா இருக்குது. பிராண்ட் நியூ ஃபோனும் இருக்குது, யூஸ் ஃபோனும் இருக்குது, அதுக்கு தேவையான அக்சசரிஸும் இவங்கள்ட்ட இருக்குது. இப்படி ஒரு ஆஃபர் வந்து உங்களுக்கு யாருமே தர மாட்டாங்க. அதனால இப்போ வந்து தேவையான சாமான் எடுத்துட்டு போங்க. திரும்பவும் சொல்றேன், இவங்களோட லொகேஷன் சரியா குருநாகலையில Keppitigala ரோட்ல Panagamuwa ஸ்கூல் ஜங்ஷன்ல தான் இருக்குது. மோட்டியல் அவனோட நம்பரை போட்டு கால் அடிச்சு பேசுவாங்க. அப்படியே இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு Munchii Talks ஃபாலோ பண்ணிக்கோங்க.